ஒரு இறந்து போன ஒரு போராளியோ அல்லது ஒரு அப்பாவினுடைய ரத்தம் தோயாத இடத்திலிருந்து அரிசியை மீட்டெடுக்கிற ஒரு சிறுவனை பற்றி அந்த கவிதை வரிகள் இன்னமும் ஞாபகத்தில் இருக்கிறது. அப்போ என்னுடைய ஞாபகத்தில் எந்தெந்த இலக்கியங்கள், எந்தெந்த கவிதை வரிகள், எந்தெந்த சிறுகதைகள், எந்தெந்த நாவல்கள் எல்லாம் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறதோ அதெல்லாம் எனக்கு சிறந்த இலக்கியம். அப்படிதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அது வேறுபடும். எனக்கு யாழ்ப்பாணத்தை பார்க்கிற போது, இலங்கை மண்ணில் பயணிக்கிற போதெல்லாம் இவ்வளவுக்கு பிறகு ஒரு பூ பூக்கத்தானே செய்கிறது என்கிற அந்த வரிகள் ஞாபகம் வருகிறது. இவ்வளவுக்கு பிறகும் ஒரு தாய் ஒரு குழந்தையை பெரும் நம்பிக்கையோடு அரவணைத்து அழைத்து செல்கிற ஒரு காட்சியை நான் பார்க்கிறேன். ஒரு பையன் தன்னுடைய பைக்கில் ஒரு இளவயது காதலியை அணைத்து கொண்டு போகிற காட்சியை நான் பார்க்கிறேன். போர் நடந்த பூமி என்பதனால் காதலோ குழந்தை பெற்றுக்கொள்வதிலோ குழந்தையின் சிரிப்போ எதுவுமே மறைந்து விடவில்லை.